கண்ணெதிரே தோன்றினாள்.
கிழவன் அசந்து தூங்கிட்டு இருக்கான். அவனோட அல்லக்கை மைதாவும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். அந்த சிவாவும் வேலைக்காரையும் எங்க தங்கிட்டு இருக்காங்க? சிவாவும் இங்கதான் இருக்கானா? அதான் இவளும் இங்க வந்து நிக்கிறா. என்ன பண்ண போறா இவ? அப்பாடா, நல்ல வேலை நம்ம இங்க பயந்து போய் வந்த மாதிரி இங்க எதுவுமே நடக்கல. தனியா வீட்டுக்குள்ள போய் தூங்குறான். என் சிவா இங்க தனியா தூங்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகல. Thank God. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப சிவா கிட்ட போலாம். ஐயோ, அச்சச்சோ.
ஏய் ஏய், ஏய் ஏய்
டேய் மைதா, தொழுவத்து பக்கத்துல தான் ஏதோ சத்தம் கேக்குது, வா என்னன்னு பார்க்கலாம்.
ஆ ம் வாங்க அப்பச்சி போகலாம்.
டேய் மைதா, யாரோ ஒருத்தி முக்காடு போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கா, போய் புடிச்சிட்டு வாடா.
என்ன அப்பச்சி? உடனே பிடிச்சிட்டு வரேன். ஏய் எங்க ஓடுற எங்க ஓடுற? நில்லு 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 நில்லு. புடி புடி புடி. விடாத விடாத விடாதீங்க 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 விடாதீங்க.
ஏய்,
புடிங்க புடிங்க. எங்க வீட்டுல திருட வரியா நீ? உன்னை நான் விட மாட்டேன். கூட்டு வாங்க தம்பி.
விடுங்க
ம் ம்
ம்
விடுங்க.
ஏய் வா. ம்
அந்த கம்பளியை எடுறா, இந்த மொகர கிட்ட யாருன்னு பாப்போம்.
ம்
ஏய், துணியை எடு.
நீதானா அது? ஏற்கனவே மாட்டி சாணி தட்டின, இப்போ திரும்ப வந்து மாட்டிக்கிட்டியா? இப்போ உனக்கு என்ன சம்பவம் காத்துட்டு இருக்குன்னு தெரியலையே.
ஓஹோ, நீதான் மறுபடியும் இங்க திருட வந்தியா?
நான் ஒன்னும் இங்க திருடெல்லாம் வரல, சிவாவை பாக்குறதுக்காக வந்தேன்.
இவனையா? இவன் எதுக்கு நீ பார்க்கணும்? இவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? கேக்குறேன்ல, பதில் சொல்லு. நீ பதில் சொல்ல மாட்ட. டேய், நீ சொல்ற. இவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? இவ எதுக்காக இந்த ராத்திரி நேரத்துல உன்னை தேடி இங்க வந்தா? எங்களுக்கெல்லாம் தெரியாம நீதான் இவளை இங்க வர சொன்னியா?
ஐயோ அப்பச்சி, இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உங்ககிட்ட முன்னாடி மாட்டம் போவோம், இவளோட கூட்டாளி திருடி இருக்காளே, அவங்க என்னையும் தெரியும் போய் சொன்னாங்க. இப்போ இவளும் அதே போயே தான் சொல்றா.
இவளை பத்தி உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். இவதான் அன்னைக்கு வரட்டி தட்டுறப்போ இங்கிருந்து தப்பிச்சு ஓடி போனவ. இப்ப எதையோ திருடுறதுக்கு இங்க வந்திருக்கா.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் என்ன திருடேன்னு சொல்லாதீங்க.
சரி, இனிமேல் உன்னை களவாணின்னு சொல்லட்டுமா?
ஏன் யாரு
ஏய், என்ன கையெல்லாம் ஓங்குற?
ஓங்கன கைய உடைச்சாதான் உனக்கு புத்தி வரும். டேய் மைதா, வீட்டுல 10 மூட்டை மல்லாட்டை இருக்குல்ல, அதெல்லாத்தையும் எடுத்து போடு.
ஆ அப்புச்சி, ம்
இவ அத கையால உரிச்சு போடணும். இதுதான் இந்த திருடிக்கு கொடுக்கிற தண்டனை.
மல்லாட்டையா? அப்படின்னா என்ன?
மல்லாட்டனா வேர்க்கடலம்மா.
கேட்டுக்கிட்டியா? இந்த 10 மூட்டை மல்லாட்டையையும் உன் கையால தான் உரிச்சு போடணும். டேய் மைதா, கூட்டிட்டு போட இவள.
அப்புச்சி வா போலாம். ஏன் நிக்கிற?
ஏய் திருட்டு களவாணி, நல்லா ஞாபகம் வச்சுக்க. மல்லாட்டைய ஒழுங்கா உரிக்கல உன் தோலை உரிச்சு போடுவேன்.
ஆமா
வா.
போ போ போன்னு சொல்றேன். போ.
நீ போமா உள்ள.
திவ்யா, இந்த Dress வரைக்கும் அயன் பண்ணிட்டு இப்படி வா, மீதிய நான் அயன் பண்ணிக்கிறேன்.
ஆ, அதெல்லாம் வேணாம் அத்தை, நானே பண்ணிக்கிறேன். நீங்க போய் உட்காருங்க போங்க.
திவ்யா, எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டியா?
நான் இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க தானே அத்தை எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தீங்க. நான் வந்ததுக்கு அப்புறமும் உங்களையே எல்லா வேலையும் பார்க்க சொன்னா என்னை குடும்பக்காரி மருமகன்னு சொல்ல மாட்டாங்க?
அப்படியெல்லாம் என் மருமகளை பத்தி என் காது பட எவ்வளவு குறை சொல்ல முடியுமா? இல்ல நான் தான் விட்டுருவேனா?
இப்படிலாம் நீங்க சண்டைக்கு போகாம இருக்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நானே செய்யறேன்.
என்ன மாமியார் மருமகளும் ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
வாடா, இன்னைக்கு என்ன இவ்ளோ நேரம் கழிச்சு வர?
வரும்போது ருத்ரா மேடம் வீட்டுக்கு போயிட்டு வரேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
என்னங்க சொல்றீங்க? அங்க எதுக்காக போயிருந்தீங்க?
ருத்ரா மேடத்தை பார்த்துட்டு வந்தேன். என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க? என்ன நான் சொல்றது நம்ப முடியலையா?
ஆமாங்க, அத்தைய என்ன விஷயமா பார்த்துட்டு வந்தீங்க?
சொல்லுடா, எதுக்காக அங்க போன?
அப்பா வேற வேலையா வெளியில போனதுக்கு அப்புறம் ருத்ரா மேடம் ஒரு புது டிரைவரை வேலைக்கு வச்சாங்களாம். அந்த ஆளு கார் எடுத்துட்டு போய் மரத்துல மோதி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாராம்.
என்னடா சொல்ற? ஆக்சிடென்ட்னா ருத்ராமாக்கு?
அவங்களுக்குலாம் எதுவும் இல்லைம்மா, டிரைவர் மட்டும்தான் கார் எடுத்துட்டு போய் மோதி இருக்காரு.
அது சரிங்க, நீங்க ஏன் ருத்ரா அத்தைய போய் பாத்தீங்க?
டிரைவர் யாரும் செட் ஆகாதனால என்ன கொஞ்ச நாள் பர்சனலா கார் ஓட்ட சொல்லியிருக்காங்க.
உங்களை டிரைவரா இருக்க சொன்னாங்களா?
ஆமா,
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்லுவேன், சரின்னு சொல்லிட்டேன்.
என்னாச்சு திவ்யா, ஏன் உன் முகம் உடனே டல் ஆயிடுச்சு?
நீங்க அந்த வேலைக்கு போக வேண்டாங்க. நீங்க எப்பவும் போல ரெஸ்டாரண்ட்கே வேலைக்கு போங்க. டிரைவர் வேலைக்கு வரலன்னு அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
ஏன் அப்படி சொல்ற திவ்யா?
அந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது.
ஏய் திவ்யா, ருத்ரா மேடம் கிட்ட நான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப ஃபோன் பண்ணி வரலன்னு சொன்னா தப்பாயிடாதா?
மேனேஜர் வேலையை பாக்குறவரை கூப்பிட்டு இனிமே நீ கார் டிரைவரா வேலை பாருன்னு சொல்றது தப்பு இல்லையா?
இதுல என்ன தப்பு இருக்கு? மேடத்துக்கு பொறுப்பான டிரைவர் கிடைக்கல, அதனால என்ன கூப்பிட்டு டிரைவரா இருக்க சொல்றாங்க, அவ்வளவுதானே?
அத்தை கிட்ட நீங்க மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அப்ப அத்தைக்காக நீங்க கார் டிரைவ் பண்ணது இல்லையே, அவங்களும் அதை விரும்பினதில்ல. ஆனா இப்போ உங்களை கூப்பிட்டு டிரைவரா வேலை பாருன்னு சொல்றது எனக்கு என்னவோ தப்பா படுது.
அம்மா, திவ்யா என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
திவ்யா, சின்ன வயசுல இருந்து அருணை படிக்க வச்சு ஆளாக்குனது ருத்ராமா தான். அவங்களுக்காக இவன் கார் ஓட்டுறதுல எந்த கௌரவ குறைச்சலும் இல்லம்மா.
எனக்கு பிடிக்கல அத்தை.
திவ்யா, நான் என்ன அவங்களுக்கு பர்மனண்டாவா டிரைவரா இருக்க போறேன்? அப்பா ஊர்ல இருந்து வர்ற வரைக்கும் தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் திரும்பவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போயிடுவேன். நீயும் ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி பாரு. இப்ப நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா சேர்ந்து வாழ்றேன்னா அதுக்கு காரணம் பூமி சார் தான். அவர் தான் என்னை கூப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு டிரைவரா இருக்கணும்னு சொன்னாரு. அவர் பேச்சு என்னால் எப்படி மீற முடியும்? நீயே சொல்லு.
திவ்யா, உன் மாமா சக்திய ஊர்ல இருந்து கூட்டிட்டு வர வரைக்கும் தானே சொல்றான்ல, அது வரைக்கும் ருத்ராமாவுக்கு இவன் டிரைவரா இருக்கட்டுமே.
ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல. நீங்க கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.